வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து என்னென்னா, என்னோட விரலில் ரோஜா முள் குத்தி ஒரு வருஷம் ஆகுது. அந்த நகமே வந்து அப்படியே பயங்கரமாக ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் வளர்ந்த நகம் இது. அதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த விரல் வந்து அந்த நகை கண்ணுக்குள்ளேயே இங்கே குத்தி அப்படி வந்துருச்சு. அதை பாருங்கள், ஓரத்தில் வளர்ந்து வந்துருச்சு. ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி வலிக்குது. இப்படி பண்ணோம்னாவே வலிக்குது. ஒரு வருஷமாகவே இப்படி தான் நீட்டிகிட்ருக்கேன். இந்த விரல் வந்து இப்படி மடக்க முடியல, வலிக்குது. எந்த வேலையும் வந்து தொட்டு செய்ய முடியல. ஏனம் கழுவுறது, துணி துவைக்கிறது அதெல்லாம் வந்து இந்த 4 விரலே வச்சே செய்கிறேன். அது இல்லாமல் இப்போ எங்கள் வீடு இந்த கார்டன் வந்து ஒரு வருஷமாக நான் வந்து பூ கட்டுறதுக்கு பூ ரோஜா செடி கார்டனில் போயிட்டு களை எடுக்கிறதுக்கெலாம் போனேன். அதில் வந்தது தான் இது. இப்போ இந்த புரட்டாசி போன புரட்டாசிக்கு போனேன். இந்த புரட்டாசி மாதம் வரைக்கும் இந்த விரல் வந்து டேமேஜாக இருக்குது. அப்படி இருந்தாலும் இங்கே இப்போ வந்து நாங்கள் ஒரே மேஸ்திரியை வச்சு நாங்கள் 15 வருஷமாக வீடு கட்டிகிட்ருக்கோம். 3 போர்ஷன் கட்டுறோம். அது கடகால் போட்டு செவுரு மட்டுமே வந்துருச்சு, 10 அடியே வந்துருச்சு. அதில் இப்போ வந்து ஒரு போர்ஷன் மட்டும் தனியாக பிரித்து கட்டுறோம். படி வச்சோம். இந்த விரல் டேமேஜ் ஆனதுக்கப்புறம் வீட்டு வேலை இல்லாத, குடும்பத்து வேலை இல்லாத, இந்த செங்கல் மணல் இதெல்லாம் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காருமே ஒரே ஒரு மேஸ்திரியை வர வச்சு இந்த படி கூண்டு கட்டியிருக்கோம் பாருங்கள். அதில் பாத்ரூமு இதுதான் படி. மேலே ஏறி போயிட்டு படி கூண்டு 10 அடிக்கு மேலே வந்து 9 அடிக்கு கட்டியிருக்கோம். அதுக்கும் நாங்கள் வந்து செங்கல் நான் தான் எடுத்து கொடுத்தேன். இந்த விரலில் இந்த ஒரே ஒரு பக்கம்தான் இன்னும் நிற்கிது. இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து முனையில் வந்துருச்சு, வளர்ந்து ஒரு வருஷத்தில் முனையில் வந்துருச்சு. அந்த புண்ணு வளர்ந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரம் போனால் இது சரியாயிடும். அந்த வலியை தாங்கிக்கிட்டு இந்த வீடு அதை கட்டுறோம் பாருங்கள். இது வந்து கட்டின வீடு, இது வந்து கட்டாத பக்கத்தில் இருக்கிற வீடு. இது வந்து ஒரே செவுரு வச்சா போர்ஷன் போட்டுடலாம் அடுத்த வீடும். இப்போ இந்த 4 விரலை வச்சு நம்ம வீடு நம்ம குடும்பம்னு யாருமே சோம்பேறியாக இல்லாமல் ரோஜா முள் வந்து குத்தந்து, ரோஜா முள்ளை சாதாரணமாக நினைக்கிறோம். அது குத்தி ஒரு வருஷமாக இந்த விரல் யூஸ் பண்ண முடியல. 4 விரலை தான் யூஸ் பண்ணுறேன். அந்த விரல் இப்படி இப்படி மடக்க கூட முடியல. அதுதான் இப்போது வீடியோ போடுறேன். ரோஜா வச்சுருக்கவங்க, ரோஜா தோட்டம் வச்சுருக்கவங்க, ரோஜா பூச்செடி வச்சுருக்கவங்க ஜாக்கிரதையாக வந்து ரோஜா முள்ளில்.